Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டெய்லரிங்க்கு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா எல்லா வீடியோலையுமே ரொம்ப முக்கியமான விஷயம் முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்கிறேன்னு சொல்லி பார்க்காதீங்க. டெய்லர் சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோவுமே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கைக்கும் சரி, நம்ம தைக்கிறதுக்கும் சரி, இதில் வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலும் நீங்கள் கேட்கும்போதே அது உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சமயத்தில் உதவியாக இருக்கும். அதுக்காகத்தான் ரொம்ப முக்கியமான வீடியோ அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்கிட்ட நிறைய பேர் கேட்டது ஆன்லைன் வந்து நீங்கள் எங்களுக்கு தைச்சி அனுப்புவீங்களா அப்படின்ற மாதிரி என்கிட்ட கேட்டாங்க. அதுக்கான வீடியோ தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள், வீடியோ எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. நிறைய கதையெல்லாம் கேட்டுட்ருக்கீங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் வந்து வரும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் நாங்களும் டைம் எடுத்து ஒரு வீடியோ போடுறோம். அதனால் எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் ஒரு லைக் போட்டு அப்படியே எனக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு எப்படின்னா, இப்போது ஆன்லைனில் நம்ம தச்சு கொடுக்கறது பெரிய விஷயமே கிடையாது. இப்போ வந்து நம்மளுக்கு அவங்க ஆர்டர் வந்து கொடுக்குறாங்க, நம்ம அதை ஸ்டிச் பண்ணி திரும்ப அவங்களுக்கு ரிட்டன் போட்டு விட்றோம். இது ஒரு பெரிய ப்ராசஸ். இப்போ டைரெக்டாக நம்ம வந்து ஒருத்தவங்கள பார்த்து அவங்கக்கிட்ட பேசி அவங்க குணம், அவங்களுடைய டேஸ்ட் எல்லாமே வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பேசும்போதே நம்மளுக்கு அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சிரும். அதனால டைரெக்டாக ஒருத்தவங்க நம்ம கூட பேசுனதுக்கு அப்புறமா அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன் இதெல்லாம் நம்ம பார்த்து பேசுவோம் பார்த்துக்கோங்க. இப்போ வீடியோ காலில் பார்த்து பேசி அவங்க அளவு எல்லாமே நம்ம பார்த்தாலுமே டைரெக்டாக அவங்களுடைய ஃபேஸை பார்த்து நம்ம முகத்துக்கு நேராக பார்த்து பேசும்போது அவங்க என்ன எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றது தெரியும். எனக்கு ப்ளவுஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு அவங்க முகம் சுளிச்சு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயம்லாம் வந்து நம்ம ஆன்லைனில் தைக்கும்போது நம்மளுக்கு தெரியாது. அதனால் டைரெக்டாக வந்து தைக்கும்போது எப்படி இருக்கும்னா, அவங்க சொல்ல வர்ற விஷயத்தை நம்ம டக்குன்னு ரீச் பண்ணிடலாம், அவங்களுக்கு ஏற்றாப்புல நம்ம தைச்சி கொடுக்கலாம். ரெண்டாவது இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னா, நம்ம வந்து அவங்களுக்கு இப்போ ஒரு அளவு ப்ளவுஸ் அனுப்பி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த அளவு ப்ளவுஸில் இப்போ எனக்கு ஷோல்ட்ரு இறங்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஷோல்ட்ரு இறங்குது அப்படின்னா இது எதனால் ஷோல்டர் இறங்குது அப்படின்றது நம்ம போட்டு பார்த்தா தான் தெரியும். இப்போ அவங்க வந்து நம்மளுக்கு ஒரு ப்ளவுஸ் அனுப்பி விட்டுட்டாங்க, விட்டுட்டு எனக்கு இந்த ப்ளவுஸில் வந்து ஷோல்ட்ரு இறங்குது அப்படின்னா ஒன்று ஆம் ஹோல் டைட் இருக்கும், இல்லைன்னா நெக்கு லூஸ் இருக்கும், இல்லைன்னா பாடியே லூஸாக இருக்கும். அப்படி இருக்கிற சமயத்தில் இது எதனால் ஷோல்டர் இறங்குதுன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அப்போ டேரெக்டாக வர்றவங்க கிட்ட வந்து போட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஸ்பாட்லேயே கூட நம்ம போட்டு பார்த்து அது என்ன ஏதுன்னு கூட நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் online order வாங்கும்போது இந்த மாதிரி ரிஸ்க்லாம் கொஞ்சம் இருக்குது. இதனால தான் நான் மோஸ்ட்லி வந்து ஆன்லைன் அந்த ஆர்டர்ஸ் வந்து கொஞ்சம் நான் அவாய்ட் பண்ணிக்கிறது. ஏன்னா நம்மளுக்கு வந்து உள்ளவங்களுக்கே தைச்சி கொடுக்க டைம் கிடையாது. இதில் ரிஸ்க் எடுத்து ஆன்லைன்லேருந்து ஒரு கொரியர் நம்மளுக்கு வர்றது, அதை தைச்சிட்டு திரும்ப நான் கொண்டு போய் அதை கொரியர் பண்ணி விட்றது, அவங்களுக்கு போச்சா போகலையா, அவங்க பணம் கொடுக்குறாங்களா கொடுக்கலையா, இதெல்லாம் ரொம்ப பெரிய ரிஸ்க். அதனால் நான் என்னைய பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு இந்த ரிஸ்க்கெல்லாம் கொஞ்சம் பழகுனாலும் என்னையை பொறுத்த வரைக்கும் இது வந்து நான் ரிஸ்க்குன்னு சொல்லுவேன்.
நம்மளுக்கு வந்து நிறைய கஸ்டமர் இருக்கிற பட்சத்தில் நம்ம ஆன்லைன் ஆர்டர்ஸை வந்து வாங்க வேண்டாம். இப்போ எங்களுக்கு கஸ்டமர்ஸே இல்லை, எனக்கு வந்து அவ்வளோவா இல்லை, ஆனால் ஆன்லைன்லேருந்து எனக்கு நிறைய ஆர்டர் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக ரிஸ்க் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் பார்த்து கவனமாக டீல் பண்ணுங்கள். அதே மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு ப்ளவுஸ் அவங்க நம்மக்கிட்ட கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அது தாராளமாக நம்ம தைச்சி கொடுக்கறதுல எந்த ஒரு ஃபால்ட்டும் வரப்போகிறது கிடையாது. அதுவே அவங்களே ஏதாச்சும் ஒரு ஃபால்ட்டு இருக்கிற ஒரு ப்ளவுஸை நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. கொடுக்கும்போது அதை நம்ம தைச்சி திரும்ப கொடுத்து விட்ருவோம் பார்த்துக்கோங்க. அதில் என்ன ஆகும்னா அவங்களுக்கு ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்காது. அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு யூடியூப் சேனல் இவங்க ரன் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்கக்கிட்ட ப்ளவுஸ் கொடுத்து இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேம் வந்து அதில் ஸ்பாயில் ஆகிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு தெரிஞ்சும் தெரியாமலேயும் நம்மளுக்கு பின்னாடி இருந்தாலும் கூட நம்ம நேம் வந்து அடியாகக்கூடாது. அதுதான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு டெய்லர் அப்படின்னா நம்மளுக்கு டேரெக்டாக வந்து நம்ம மூஞ்சிக்கு நேராக ஒருத்தவங்க பேசினா கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அவங்கள சமாளித்து அப்படியே அனுப்பி விட்டுறலாம். ஆனால் நமக்கு தெரியாமலே பின்னாடி ஒரு விஷயம் ஓடிட்டுருக்குன்னா அது நம்மளால் கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணவே முடியாது. இப்போது என்னோடய கஸ்டமர் எப்படின்னா, இப்போ என்கிட்ட தச்சுக்கிட்டு இருக்கிறவங்க வெளியூருக்கு போவாங்க. இப்போ என்கிட்ட தச்சிட்ருக்காங்க நிறைய பேர் வந்து சென்னை போயிருக்காங்க, பாண்டிச்சேரி போயிருக்காங்க. அங்கேருந்து அவங்க கொடுக்கறது வாங்குறது இதெல்லாம் வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆல்ரெடி அவங்கள நம்ம நேரில் பார்த்துருப்போம், அவங்களுக்கு வந்து எப்படி நம்ம தைச்சி கொடுக்கணும் அப்படின்றது எனக்கு தெரியும். அப்படின்றதுனால இப்போ வெளியூருக்கு போனவங்க வந்து என்கிட்ட ஆர்ட்ரு இது வரைக்கும் போட்டது கிடையாது. வரும்போது மொத்தமாக வாங்கி கொடுத்துட்டு போயிடுவாங்க. நெக்ஸ்ட் டைம் வரும்போது நான் இதை கலெக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்க எந்த டேட்டில் வந்து வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்களோ அந்த டேட்டுக்கு முன்னாடியே நான் ஸ்டிச் பண்ணி வச்சுருவேன். திரும்ப அவங்க வந்து மொத்தமாகவே அதை வாங்கிக்குவாங்க. இப்படி இருக்கிற பட்சத்தில் எனக்கு அது பெருசாக ஒன்றும் தெரியலை. என்னுடைய கஸ்டமர் நிறைய ஊரில் இருக்கிறாங்க. இருந்தாலுமே நான் வந்து ஆன்லைனில் இது வரைக்கும் கொரியர் மட்டும் போடவே மாட்டேன். எதுனாலுமே டேரெக்டாக நம்ம டீல் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் என்னுடைய பாலிசி வந்து அப்படி நான் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வந்து அதில் திறமை இருக்குது, இதெல்லாம் எடுத்து பண்ணலாம், இதெல்லாம் ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஆனால் அதில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்றத மட்டும் நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் online order வாங்குற மாதிரி இருந்தால் கூட இதெல்லாம் நீங்கள் யோசித்து இதெல்லாம் சரியாக இருக்குதா அப்படின்றத கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம்ல, அதுக்காண்டி நான் சொல்கிறேன். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து ஸ்டிச் பண்ணி ஆன்லைனில் அனுப்பி விட்டுட்டாங்க. இது எப்படின்னா ஒரு பல்கான ஆர்ட்ரு ஒரு 8000 ரூபாய்க்கு மேலே வந்து அவங்க ஸ்டிச் பண்ணி அனுப்பிவிடும்போது அதில் 2000 ரூபாய் அவங்க வந்து ரிட்டர்ன் கொடுக்கல. நாளைக்கு அனுப்பிவிட்றேன், நாளை கழிச்சு அனுப்பிவிட்றேன் அப்படின்னு. இப்படி முகம் தெரியாத ஒருத்தவங்க கிட்ட நம்ம வந்து துணி வாங்கும்போது அவங்க ஃபஸ்ட்டே எல்லா காசுமே கொடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் காசு கொடுத்துட்டு நம்மளுக்கு தைக்க கொடுத்துருவாங்க. திரும்ப நம்ம ரிட்டன் அனுப்பி போட்டோன்னே கொஞ்சம் காசு கொடுப்பாங்க. அந்த காசு முழுசாக வருமா அப்படின்றது நம்மளுக்கு டவுட்டு தான். திரும்ப இவங்க வந்து ஃபோன் பண்ணி பண்ணி பார்க்குறாங்க. அந்த ஃபோன் அவங்க அட்டன் பண்ணவே இல்லை. பேலன்ஸ் அமௌண்ட் அவ்வளோதான் போச்சு. அதுக்கு மேலே அந்த அமௌண்ட் அவங்களால வாங்குறதுக்கும் அவங்க ட்ரை பண்ணல. ரொம்ப நாள் வந்து கால் பண்ணி பார்த்தாங்க, இது எப்படி போய் வாங்குறது, ஆன்லைனில் ஆர்டர் போட்டாங்க, திரும்ப ரிட்டன் கொடுத்து விட்டாங்க, இது அவங்க எப்படி போய் தேடுறது, அவங்க அட்ரஸ் இனி இவங்க இதுக்காண்டி ரிஸ்க் எடுத்து போனால் தான் உண்டு. அப்போ நம்ம வேலையெல்லாம் கெடுத்துட்டு அது போகணும். அதனால் ஆன்லைனில் வந்து தைச்சி கொடுக்குறவங்க இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் யோசித்து பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தைக்கிறதே வந்து ஏதோ ஒரு 10 20 அப்படின்ட்டு நம்ம ஒரு மாதிரி அது போய்கிட்டு இருக்குது. இதில் வந்து இவ்வளோ ரிஸ்க்லாம் எடுக்கணுமா அப்படின்றது தான் என்னோடய தாட்டு.
இப்போ என்னைய பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நான் சம்பாதிக்கிற ஒரு பைசா கூட வேஸ்ட்டாக போகக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறேன். இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஷிப்பிங் சார்ஜு நம்ம ஆர்டர் அனுப்பிவிட்றோம் பார்த்தீங்களா, அதுக்கான பைசா வந்து எப்படி கொடுக்குறது வாங்குறது இந்த மாதிரி குளறுபடியெல்லாம் நிறையா இருக்குது. இது எனக்கு எப்படி தெரியும், நான் ஆன்லைனில் நான் தான் தச்சு அனுப்பலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒருத்தவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காண்டி என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வெளியூரில் இருக்காங்க, அவங்க பொண்ணுக்கு பர்த்டேக்கு ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காண்டி ஒரு கவுன் நானே துணி வாங்கி தைச்சி அதை அவங்களுக்கு அனுப்பிவிட்டேன். அந்த ப்ரெசன்ட் பாக்ஸில் என்னென்னா அந்த பொண்ணுக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கி அதில் போட்டு அனுப்பிவிட்டேன். அவங்க அதில் கொரியர் போகும்போது தான் தெரியும், இதில் வந்து அவங்க அட்ரஸ்ஸு, அவங்க ஆதார் கார்டு, அவங்க ஃபோன் நம்பரு, நெக்ஸ்ட் வந்து அதுக்கான பைசா எல்லாமே போட்டு அது நல்லா ப்ராப்பராக ஒரு கவரில் பேக் பண்ணி அதை வந்து அனுப்பி விட்டேன். இது ஒரு ப்ரெசென்ட் பண்ணுறதுனால அந்த மாதிரி பண்ணிவிட்டு வந்துட்டேன். நான் யோசித்து பார்த்தேன், இதுவே நம்ம ஆன்லைனில் ஆர்டர் போடுற மாதிரி இருந்தால் இது எவ்வளோ பெரிய ரிஸ்க்கு. எனக்கு அந்த 1 ஹவர் இங்கேருந்து போயிட்டு அந்த இதெல்லாம் ரெடி பண்ணி அதை அனுப்பிவிடு, இந்த 1 ஹவர் வந்து நான் வீட்டில் உட்காந்தேன்னா நான் 200 ரூபாய் சம்பாரிச்சிருக்கலாமே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணிச்சு. அதாவது நான் அது வந்து ஆசைப்பட்டு அனுப்புனது அந்த விஷயத்துக்காக சொல்ல, பொதுவாகவே நம்ம வந்து ஒரு ஆர்டர் வந்து நம்ம எடுத்து அதை அனுப்புகிறோம் அப்படின்னா இதெல்லாம் ரிஸ்க்கு. இப்போ வீட்டில் 2-3 பேர் சேர்ந்து நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா தாராளமாக நம்ம பண்ணலாம். சிங்கிளாக வந்து நம்ம தைக்கிறோம், நம்ம கடை இல்லைன்னா வீடு எதில் நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, நம்ம தான் தைக்கணும், நம்ம தான் கட் பண்ணணும், நம்ம தான் எல்லாமே பண்ணணும், கொரியரும் நம்ம தான் போய் போடணும் அப்படின்றப்ப கண்டிப்பாக அது நம்மளுக்கு டைம் வேஸ்ட் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அதுக்கான ஆட்டோ சார்ஜோ இல்லை பெட்ரோல் சார்ஜோ இதுவும் நம்மளுக்கு கட் ஆகுது. எல்லாமே பார்க்கும்போது என்னையை பொறுத்த வரைக்கும் என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட டேரெக்டாக வந்து ஒரு ப்ளவுஸோ சுடிதாரோ ஒரு ட்ரெஸ் கொண்டு வந்து கொடுத்து அது டேரெக்டாக அவங்க வாங்கி போட்டுட்டு இது நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிற அந்த திருப்தி வந்து நம்ம வெளியே அனுப்பி கொடுக்கறதுல அது இருக்காது அப்படின்ட்டு நான் ஃபீல் பண்ணுறேன். அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸ்லேயுமே வந்துட்டு எனக்கு ரொம்ப அவ்வளோவா திருப்தி கிடையாது. டேரெக்டாக ஒரு சார்ட்டையோ மேம்கிட்டையோ நம்ம வந்து டவுட்லாம் கேட்டு கிளியர் பண்ணி நான் தைச்சதை பாருங்கன்னு சொல்லி எடுத்து காமிச்சு அவங்க இது இப்படி தைச்சிருக்கேன்னு மண்டையில் ஒரு கொட்டு கொட்டி இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறது வந்து ஆன்லைன் கிளாஸில் கண்டிப்பாக இருக்காது. நான் கற்றுக்கிட்ட விஷயத்தைப்படி பார்த்தோம்னா, டேரெக்டாக தான் நான் கிளாஸ்லாம் போனேன். நார்மலாக ஃபஸ்ட்டு ப்ளவுஸும் சுடிதாரும் தைக்கலாம் அப்படின்றதுக்காண்டி தான் போனேன். ஆனால் அதில் கொஞ்சம் எனக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் இருந்தனால அந்த இது மட்டும் கற்றுக்காம டீச்சிங் பண்ணலாம் அப்படின்ட்டு லோயர் ஹையர் ரெண்டையுமே முடித்தேன். டெய்லரிங்கில் வந்து லோயர் ஹையர் ரெண்டையுமே முடிச்சிட்டேன். டிடிசி போடும்போது பார்த்தோம்னா எனக்கு கவர்மெண்ட்லேருந்து கால்ஃபர் பண்ணலை அந்த டைமில். அடுத்து அதை அப்படியே விட்டுட்டேன். எனக்கு தைக்கிறதுக்கு அதுக்கப்புறம் நிறைய துணி வரவுமே நான் அந்த இதை அப்படியே விட்டுட்டேன். சரி இந்த லைன் ஃபஸ்ட்டு பார்ப்போம், பிள்ளைகளையும் பார்த்துட்டு இனி வெளியூர் போய் படித்து அந்த இதுக்கு நம்மளுக்கு டைம் எடுக்க முடியாது அப்படின்றதுக்காண்டி அதை அப்படியே விட்டாச்சு. அதனால் டெய்லரிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து டவுட் இருக்கிறத நான் யூடியூப்பில் நான் பார்த்துக்கிறேன். டேரெக்டாக நான் கிளாஸ் போனதுனால எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே இன்னும் எனக்கு மெமரபிளாக இருக்குது. அதனால் நீங்கள் இப்போ கிளாஸ் போகணும்னு யாராச்சும் ஐடியா இருந்தால் கூட நீங்கள் பக்கத்தில் இருக்கிற உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கிளாஸு அந்த சென்டரை போய் நீங்கள் பார்த்து அப்படி படிங்க.
அதில் ஏதாச்சும் டவுட் இருக்குதுன்னா மட்டும் நீங்கள் வந்து ஆன்லைனில், அதாவது இந்த யூடியூப்பு இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அதில் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். என்னையை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆன்லைன் அப்படின்றது ஒரு சப்போர்ட்டுக்கு மட்டும்தான் நம்ம வச்சுக்கணுமே தவிர்த்து அதுக்குள்ளேயே எல்லாமே ஃபுல்லாக நம்ம தேடி அதுக்குள்ளேயே போயிடக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய ஒரு கருத்து. இது சில பேர்த்துக்கு ஏற்புடையதாக இருக்கும், சில பேர்த்துக்கு ஏற்றுக்க முடியாது. நான் என்னோடய சஜஷன் வந்து நான் சொல்லியிருக்கேன். இதில் உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்றத நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸ் மூலமாக தெரியப்படுத்துங்க. வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். பாய்.